ஆச்சி, நாங்க வந்துட்டோம்.
பாட்டியம்மா, மகாராணிகளா, வாங்க வாங்க. என்ன போனபடியே நல்லா ஊரை சுத்திவிட்டு உல்லாசமா இருந்துட்டு வந்துட்டீங்களா?
ஆச்சி, என்னாச்சு உனக்கு? வந்ததை வராதமா இப்படி பேசுற? நான் எதுக்காக ஊருக்கு போனேன்னு உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். இந்தா ஊரை சுத்திட்டு உல்லாசமா இருந்துட்டு வரதுக்காக போனேனே. என்ன பேச்சு இதெல்லாம்?
ஆமாண்டியா, இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல, இந்த கோவத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் கிடையாது. நீ பண்ண காரியத்தை நினைச்சாலே எனக்கு கடுப்பா வருது பாத்துக்க. கேட்டியா, ஊருக்கு கிளம்பி போனியே, போன ஒரு போன போட்டு பேசினேடி. நீ ஊருக்கு போனியா, வேற எங்கேயாச்சும் போனியா, என்ன ஆனா ஏதானா எதுவும் தெரியல. நான் போன போட்டாலும் உனக்கு போன போக மாட்டேங்குது. ஆச்சி, நாங்க எவ்வளவோ உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு தான் நினைச்சோம். ஆனா போன்ல சிக்னல் இல்ல, அதனாலதான் ஃபோன் பண்ண முடியல. ஆமாண்டியா, இந்த சாக்கு போக்குல சொல்ற வேலை வச்சுக்காதீங்க. ஒரு இடத்துக்கு போனு இன்னொரு இடத்துக்கு போனோம்னா போன போட்டு விஷயத்தை சொல்லணும். காலை வேற இப்ப எப்படி எப்படி கெட்டு போய் கிடக்கு. நீங்க என்ன அன்னைக்கு ஏன் அன்னைக்குன்னு நான் இங்க உட்காந்துக்கிட்டு கதறிட்டு கிடக்கணுமா? சொல்லுங்க பாப்பா. ஒரு போன போட்டு பேசுறதுக்கு உங்களுக்கு முடியல அக்கா.
அதான் சொல்றோம்ல சிக்னல் இல்லைன்னு. நாங்களும் ஃபோன் பண்ணணும் தான் நினைச்சேன், என்ன பண்றது, பண்ண முடியல. அதான் ஊருக்கு போன மாதிரியே நல்லபடியா திரும்பி வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன?
அப்புறம் என்னவா, நீ பண்ண காரியத்துக்கு உன்னைய கண்ண வெட்டி தட்டி போடணும்.
இப்ப எதுக்கு வந்ததை வராதமா இப்படி கத்திட்டு கிடக்க?
ஏட்டியா, என்கிட்ட என்னடி சொன்ன? ஊருக்கு போறதுக்கு உன் புருஷக்காரன் ஒத்துக்கிட்டாரு, அதனால தானே ஊருக்கு போனேன்னு சொன்னேன்.
ஆ, ஆ- ஆமா, இப்ப என்னவா?
என்ன எங்க தலைமுடி உனக்கு? அப்படியே செவல ஒண்ணு விட்டேன்னு வச்சுக்க, செவல பிஞ்சுக்கிட்டு போயிடும். அவளை பேசுற பேச்ச பாரு. என்ன ஆச்சு, எந்திரிச்சு வந்து அடிக்கிறதுக்கு வருது? அப்படி என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. பொய் பொய் பொய், வாய் திறந்தாலே பொய். உன் வாழ்க்கை நாசம் பண்றதுக்கு நீ உன் வாயால கெடு வச்சுக்கிறடி. அருள் கட்டவல, அருள் கட்டவல.
நான் என்ன ஆச்சி பண்ணேன்?
இப்ப கூட உன் வாயால உண்மை சொல்ல மாட்டேன். இங்க பாரு, நீ இங்கிட்டு இருந்து ஊருக்கு கிளம்பி போன அன்னைக்கு சாயங்காலமே உன் புருஷன்காரன் இங்க வந்தாரு பாத்தியா? நீ அங்கிட்டு போன உடனே உன் புருஷன்காரன் இங்கிட்டு வந்தாரு.
என்னது, அவர் இங்க வந்தாரா?
ஆமா ஏய், அவரு உன்னைய பாக்குறதுக்காண்டி ஏதோ சர்ப்ரைஸா உனக்கு சாப்பிடறதுக்கு பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாரு மனுஷன். ஆனா வந்த மனுஷன் கோவத்துல வந்த வேகத்திலே புறப்பட்டு போயிட்டாரு. நீ இங்கிருந்து ஊருக்கு போன விஷயத்தை அவர்கிட்ட சொல்லி இருக்கணும் நானே நினைச்சுக்கிட்டு அந்த மனுஷன்கிட்ட பேசிட்டு கிடந்தேன். கடைசியில தான் எனக்கு விஷயமே தெரிய வருது, நீ அந்த மனுஷன்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போயிருக்க. அது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமாடி?
என்ன ஆச்சி சொல்ற? அ, நான் கேட்டதுக்கு அவரு ஊருக்கு வரமாட்டேன்னு சொன்னாரு. அதனாலதான் நானும் சைலண்டா விட்டுட்டேன். கடைசியில் அவர் இங்க வந்தாரா?
ஏடியா, அந்த மனுஷன் இங்க வராரோ வரலையோ அதெல்லாம் தேவையில்லை. நீ இங்கிட்டு இருந்து அங்க போறேன்னு சொல்றப்போ உன் புடிச்சக்காரர்கிட்ட சொல்லி உத்தரவு வாங்கிக்கிட்டு நீ ஊருக்கு போயிருக்கணும். அதை விட்டுவிட்டு அவர்கிட்ட சொல்லாம என்கிட்ட சொல்லிவிட்டு தான் பொய்ய சொல்லிவிட்டு இப்படி போயிருக்க. பொட்டி படியை தூக்கிக்கிட்டு ஒரு பொம்பளை புள்ள பண்ற காரியம் இது. எனக்கு கோவம் கோவமா வருது. உன் புருஷக்காரன் உன்னை என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அந்த மனுஷன் இருக்கிற கோவத்துக்கு உன்னை கொலை பண்ணி தான் போடுவாரு போல. ஐயோ ஆச்சி, என்னென்னமோ சொல்றீங்களே, பயமா இருக்கு. அண்ணன் அந்த அளவுக்கு கோவமா இருக்கு. கோவப்படாம அந்த மனுஷன் எத்தனை நாளைக்கு அப்படியே அமைதியா கிடப்பாரு? அவர் இடத்துல நானா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு கண்ணத்தன்மை வெட்டி போட்டு கொளுத்தி போட்டிருப்பேன். ஆனா அந்த மனுஷன் எம்புட்டு நாளைக்கு தான் பொண்டாட்டிக்கு சாதகமா இருப்பாரு சொல்லு பாத்துக்கோ. ஒரு புருஷன்காரன் நமக்கு சாதகமா நிக்காருன்னா அதுக்கேத்த மாதிரி நாம நடந்துக்கணும். அதை விட்டுவிட்டு நமக்கு சப்போர்ட் பண்றாங்கன்றதுக்காண்டி ஓவரா ஆடக்கூடாது.
உன் மாமியாரை எதுக்கிட்டு உன் புருஷன்காரன் உன் பக்கத்துல உனக்கு துணையா நிக்காரு. அப்படி இருக்கையில நீ அவரை மதிக்கணுமா இல்லையா சொல்லு பாப்பா. அவர்கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லிட்டு தான் நீ செஞ்சிருக்கணும். உங்களுக்குள்ள ஒளிய மரவு எதுவும் இருந்திருக்க கூடாது. ஆனா நீ அவர்கிட்ட சொல்லாம கொள்ளாம இப்படி ஊருக்கு ஓடி போனியே, அவர் கோவப்படாம என்ன செய்வாரா?
இல்ல ஆச்சி, அது வந்து அது
இந்த வந்தா போன இதெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட நான் முன்னாடியே மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது பேசி அவரை சமாதானப்படுத்திருப்பேன். ஆனா என்கிட்டயும் சொல்லாமல போயிட்டே. போ, போய் உன் புருஷன்கிட்ட செருப்படி வாங்கு, அப்பதான் நீ திருந்துவ. ஊருக்கு போனவன் ஒரு போன போடாம நாலு நாள் கழிச்சு பொட்டி படிக்க தூக்கிட்டு வரேன். எந்த பொண்டாட்டியாச்சு இப்படி ஊரை சுத்துற புருஷன்காரன் சும்மா இருப்பானா? கோவப்படதான் சொல்வாரு. இந்த பாரு, இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்காதே. கிளம்பு கிளம்புடி உன் வீட்டுக்கு.
ஆ- ஆச்சி என்ன ஆச்சி இப்படி பண்ணுற? ஏ, நீ பேசுறதுல பத்தி எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நீ- நீயும் கூட வாயேன்.
எதுக்கா உன் ஆட்சியை கூட்டு கலவாணியான்னு பார்த்து என்னைய பார்த்து கேள்வி கேட்கறதுக்கா? அதெல்லாம் ஒரு வெங்காயமும் தேவையில்லை. நீ கிளம்பு, நீ வெளியே போ முதல்ல. இதுக்குதான் தலைவாட அடிச்சு கொடுது. வீட்டுக்கு வந்தீங்கன்னா புருஷன் கூட சேர்ந்தாப்புல வாடி, நீ ஒத்தையில வராதே ஒவ்வொரு நாளும் சொல்லிவிட்டு. நீ ஒத்தையில வந்துவிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிக்கிட்டு கடைசியில பாரு உனக்கு தான் கெட்டு பேரு. உங்க ஆட்சி எந்த லட்சத்துல வளர்த்து வச்சிருக்கா பாருன்னு கடைசியில எனக்கும் கெட்டு பேரு. ஒழுங்கு மாதிரிதான் உன் வீடு போய் சேர வழியா பாரு. பா போய் உன் புருஷன் காலில் உழுவியோ கையில உழுவியோ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி உன் புருஷனை சமாதானப்படுத்தி சேர்ந்து நல்லபடியா வாழ்ற வழியா பாரு. மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் நீ வந்தீங்கன்னா உன் புருஷனோட தான் வரணும். ஒத்தையில வந்தா மவளை செருப்பாலே அடிச்சு போடு. போடி இங்கிருந்து போட்டி. என்ன நின்று ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கா? இங்க பாரு, நீ பண்ணது பெரிய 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 தப்பு. அதனால உன் புருஷன்கார நாலு அப்பு அப்புனாலும் அமைதியா இரு. நீ ஏதாவது பேசினாலும் எதிர்த்து பேசுற வேலை வச்சுக்காத. வாயை முடிக்கிட்டு சரி சரின்னு சொல்லி அந்த மனுஷனை எப்படியாவது சமாதானப்படுத்துக்க, புரிஞ்சுதா? போ போட்டியே, நான் சொன்ன மாதிரி செய்ய. நீ லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமா உன் வாழ்க்கைக்கு ஆபத்து. அங்க உன் மாமியாரு உன் புருஷனுக்கு சகுனி வேலை பார்த்து அவர் மனுஷன் ஏதாவது ஒரு கெடுத்து கூட வச்சிருவான், சொல்ல முடியாது. அதனால தான் சொல்லுதேன், நேரா போய் உன் புருஷன்கிட்ட எப்படியாவது சமாதானப்படுத்தி நல்லபடியா வாழ்ற வழியை பாரு. போ.
சரி ஆச்சி.
சரியா போச்சு, கிளம்பு கிளம்பு. இந்த பாரு, அங்க போய் நிலவரம் கலவரம் எப்படி இருக்குன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லு. நீ வாடகை கம்முன்னு இருந்துடாத. அப்புறமாட்டிக்கு அங்க என்னாச்சும் ஏதாச்சுன்னு என்ன நினைப்பு பூரா அங்கதான் கிடக்கும். போ போ, சீக்கிரம் பச்சை பிடிச்சி ஊரை பிடிச்சி பிச்சாரு போ.
சரி ஆச்சி, போயிட்டு வரேன்.
ஆ எடி பச்சுக்கலையா, நீ பார்த்து போ போ. பயப்பட ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா அது கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கல்யாணம் பண்ணாம இப்படி அவுத்து விட்டு மானாட்டம் இங்கிட்ட அங்கிட்ட ஆடிட்டு கிடக்கா. போடி பச்சுக்கலையா, அவளோட சேர்ந்துக்கிட்டு நீ உன் வாழ்க்கை பாழாக்காம போ, போய் பொழப்ப பாருங்க. வா சின்ன பொண்ணு போவோம். அடியே, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. உன் புருஷன்காரன் நாலு அப்ப அப்பனாலும் அமைதியா இருக்கணும். எதிர்த்து பேசுற வேலை வச்சுக்காத, புரிஞ்சுச்சா? நீ செஞ்சது தப்பு தப்பு, புரிஞ்சுச்சா?
சரி ஆச்சி.
தப்பு செய்யும் போது கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அதுக்கப்புறம் மாட்டேங்குது கண்ணுல இருந்து கண்ணீர் தார தாரே கொட்ட வேண்டியது. என்ன பண்ண போறாளோ கடவுளே.
எப்ப ஆண்டவா, எப்படியாச்சும் என் பேச்சு வாங்கிய காப்பாத்தி கொடுப்பா. இந்த நாய்க்கு கூட அறிவு இல்லை. எத்தனை முறை சொன்னாலும் அவன் ஜென்மத்துக்கு உரைக்க மாட்டேங்குது. அவன் இஷ்டப்படியா எல்லாத்தையும் செஞ்சுட்டு கிடக்கா. என்னைக்குதான் புத்தி வந்து கல்யாணம் கல்யாணம் ஆன ஒரு பெரிய பொண்ணு மாதிரி நடந்துக்க போறாளோ தெரியல. இன்னமும் மனசுல சின்ன குழந்தை நினைப்பு இவளுக்கு. மாப்பிள்ளை தம்பி அன்னைக்கு கோவப்பட்டுக்கிட்டு போன வேகத்தை பார்த்தா இவளை உசுரோட கொளுத்தி போடுவாரு போல இருக்கே. எப்பா அந்த மனுஷன் அவ்வளவு கோவப்பட்டு நான் கூட இது நாள் வரைக்கும் பார்த்தது இல்லை. எப்பவும் சாந்தமா சந்தன மாதிரி சவத்தா கிடப்பாரு. ஆனா அன்னைக்கு அக்னி தீயாட்டம் ஆக்ரோஷமா இருந்தாரு. அடிதடி சண்டை எதுவும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் அன்பா இருக்கணும்ப்பா கடவுளே. என்னத்தை செய்ய போறாளோ, அங்க போய் என்ன நடக்க போதோ. அவங்க மாமியார் வேற எப்படா மருமகளையும் மகனையும் பிரிக்கலான்ட்டு கிடக்க அங்கன கட்டிக்கிட்டு அழிச்சிட்டு கிடக்க அந்த கேள்வி. அதெல்லாம் இவளுக்கு புரியுதா? சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. என்னத்தை செய்ய போறாளோ. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ஒரு பேரனோ கொள்ளு பேரனோ ஒரு கொள்ளு பேச்சியோ பாத்துனோன்னு பாக்குறேன். அதுக்கு அந்த கடவுள் வழி வகுக்க மாட்டேங்கிறாரு. நானும் வேண்டாத சாமி இல்லை, போகாத கோவில் இல்லை, என்ன பண்றது? இவன் கொடுத்து வச்சது அவ்வளோதான். மூன்று மணி நேரத்துக்கு பிறகு.
ஐயோ எம்மா, இந்த கேட்டை பார்த்தாலே பயமா இருக்கே.
ஓகே சின்ன பொண்ணு, அப்புறம் நான் புறப்படுறேன். அப்புறம் பார்க்கலாம், பாய்.
ஏடி பச்சைக்கிளி, என்ன பாதியில விட்டுட்டு போற வாட்டி உள்ள?
என்னத்த உள்ள வரணுமா? ஆளை விடுங்கப்பா சாமிங்களா, என்னால முடியாது பாத்துக்க. ஆச்சி சொன்னதை பார்த்தல, அண்ணே பயங்கர கோவத்துல ஆக்ரோஷமா கிடக்கான். அது மட்டும் இல்லை, அது உங்களுடைய பர்சனல் லைஃப், அண்ணனோட ஒய்ஃப் நீ, அதனால எதுவா இருந்தாலும் நீயே பேச பண்ணிக்கப்பா. நானும் வரமாட்டேன் சாமி, எனக்கு பயமா இருக்கு.
ஏடி பச்சைக்கிளி, என்னடி பாத்தியா பாத்தியா பாதியிலே விட்டுட்டு போற? You are my best friend தானே.
அதெல்லாம் எப்பவுமே நெக்ஸ்ட் ஃப்ரெண்டுயா. ஆனா வேணாப்பா சாமி, நெக்ஸ்ட் ஃப்ரெண்டோ பெஸ்ட் ஃப்ரெண்டோ நீயே போய் இந்த பிரச்சனையை சமாளிச்சிக்க. போய் சொன்னது தப்பு தானே. நான் கூட உன் புடிச்சங்காரங்கிட்ட உண்மையை சொல்லிட்டு வரியோன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில அண்ணன்கிட்டே சொல்லாம தானே நீ ஊருக்கு போயிருக்க. அது உன் மேலதான் தப்பு இருக்கு பாத்துக்க.
விட்டா நீ அவருக்கு சாதகமா பேசுவ போலயே.
தப்பு தானே சின்ன பொண்ணு நீ பண்ணது, ஆமாவா இல்லையா சொல்லு பாப்போம். உன் மனசாட்சியை கேட்டு சொல்லு, நீ பண்ணது தப்பா இல்லையா?
அது தப்புதியா?
அப்ப நீயே போய் சமாளி போ.
ஐயோ, இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. அந்த மனுஷன் வேற இப்ப வீட்டுல இருக்கிற நேரம் தான். வெளியே கிளியே போயிருந்தா கூட ராத்திரி வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நான் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு கமுக்கமா போர்வை ஈத்து போட்டுட்டு கவுந்து வச்சு படுத்துருவேன். ஆனா இப்ப வீட்டுல தான் இருப்பாரு. கரெக்டா நான் போன கண்டுபிடிச்சிருவாரு. பயமா இருக்குட்டி. அந்த மனுஷன் ஊருக்கு வரமாட்டேன்னு சொன்னாரு. அதனால சரி நானும் நாலு நாள் நம்ம போயிட்டு வந்துடலாமேன்னு ஒரு தைரியத்துல போயிட்டேன். ஆனா இப்படி வந்து சிக்கிக்கிட்டேனே.
வேற ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நினைச்சுக்க. போ போ, தைரியமா சமாளி. அண்ணனை ஏமாளி நினைச்சல, அதனால நீ இதை சமாளிச்சுதான் ஆகணும். போ போ, நான் கிளம்புறப்பா சாமி, பாய். நாளைக்கு உயிரோட இருந்தா வந்து பாக்குறேன்.
அடி பாவி பச்சைக்கிளி, பாதியில விட்டுட்டு எப்படி பறந்து போறா பாரு. படுபாவி படுபாவி. சரி போவோம், நமக்கு இல்லாத தைரியமா எதுவா இருந்தாலும் சமாளிப்போம். அது மட்டும் இல்லாம என் புருஷன் சாப்பிட்டான்னு அழுதிய அவரெல்லாம் சண்டை போட மாட்டாரு. எப்படியாச்சும் அவரை சமாதானப்படுத்திட வேண்டியதான்.
என்ன வீட்டுல ஒருத்தரையும் ஆளை காணும் போல, சத்தமே இல்லாம சைலண்டா இருக்கு.
வாடியம்மா ஜக்கம்மா வந்து நில்லு பக்கம்மா, நீ ஆடாத ஆட்டம்மா, பசமா வந்து மாட்டினியம்மா ஜிங்கு சக்கா. ஆஹா வந்துட்டாயா வந்துட்ட, பாட்டி வா, என் புள்ளைகிட்ட வசமா வாங்கி கட்டிக்கிறதுக்குனே வந்து மாட்டிக்கிட்டே, வாடி வா.
என்ன இந்த கழுவி ஜாட மாடியே சந்தோஷத்துல சிரிச்சிட்டு கிடக்கு, பாட்டு பாடி நக்கல் அடிச்சிட்டு கிடக்கு. ஐயோ, ஒருவேளை நம்ம ஆச்சி சொன்ன மாதிரியே நம்ம புருஷன்கிட்ட சகுனி வேலை பார்த்துருக்கோமோ? சண்டை மூட்டி விடுறதுக்குனே கிடக்கு, சகுனி வேலை பார்க்கறதுக்குனே இந்த குகுனி கிடக்கு. சை சை, இந்த கேள்வியெல்லாம் ஒரு ஆளு நீ இது பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு கிடக்கேன் பாரு. என்ன நடக்குதோ பாத்துக்கலாம். என்னங்க எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு போனை போட்டு ரீச் ஆகவே இல்லை. எப்போ வந்தீங்க?
வெளியே போ.
வெளியே வா. எங்கெங்க? எங்கேயாச்சும் நம்ம போறோமா என்ன?
ஓஹோ, உன்னை நான் வேற வெளியே கூட்டிட்டு போகணுமோ? நீ போய் ஊரை சுத்ததெல்லாம் போதாதா?
என்னங்க என்னாச்சு, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன வேற எப்படி பேச சொல்ற? உன் ஆச்சிக்கிட்டயோ என்கிட்டயும் பொய்ய சொல்லிவிட்டு ஊரை சுத்த போயிருக்கியே, உனக்கு இது தப்பு தெரியல? தயவு செஞ்சு வெளியே போ. இனிமேட்டு இந்த வீட்டுல உனக்கு ஒரு நிமிஷம் கூட இடம் கிடையாது.
அட்ரஸ் அக்க அட்ரஸ் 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 அக்க. கெட்டி, எனக்கும் என் மவனுக்கும் இடையில பிளவு உண்டு பண்ணல. இப்ப பாரு, என் மவன் உன்னைய பிச்சு பேர பார்க்க போறான். இனிமேட்டு அவன் கூட அவன் உன் கூட பேசவே மாட்டான் பாத்துக்க. இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லடியா. இத இத இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
எனக்கு அது வந்துங்க, நான் ராணி அக்கா அவங்க அப்பா வீட்டுக்கு தாங்க போயிருந்தேன். மற்றபடி நான் அங்கேயும் இங்கேயும் ஊரை சுத்தலைங்க.
அப்பா வீடோ இல்ல சொப்பா வீடோ, ஆக மொத்தத்துல சொல்லாம கொள்ளாம இன்னொருத்தங்க ஊருக்கு போயிருக்கியே. உங்க ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு வர மனசு சரியில்லை அப்படின்னு தானே என்கிட்ட சொன்னேன். ஆனா அங்க போன மறுநாள் நீ கிளம்பி ஊருக்கு போயிருக்க. அதுவும் இன்னொருத்தங்க ஊருக்கு, வெளி ஊருக்கு. என்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லல, வீட்டுல இருக்கிற உங்க ஆச்சிக்கிட்டையும் சொல்லல. உனக்கெல்லாம் அறிவு இல்ல? கிளை சின்ராசு, அந்த புள்ளைய இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கு. அதுக்குள்ள ஏன்டா அதை பிடிச்சி சத்தம் போட்டுட்டு கிடக்க? எதுவா இருந்தாலும் ஆறாம உட்காந்து பேசிக்கலாம், கோவப்படாம அமைதியா இரு. முதல்ல அந்த புள்ளைய உள்ளே போக சொல்லு. அப்பா, தயவு செஞ்சு இந்த பிரச்சனை உள்ள நீங்க வராதீங்க. நீங்க எதுவும் பேசாதீங்க, அமைதியா விட்டுருங்க. எதுவா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன், நீங்க அமைதியா இருங்க. அதுக்கு இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னா, போதும்பா பிளீஸ், நீங்க அமைதியா விட்டுருங்க. இந்த பாரு, ஒரு நிமிஷம் கூட உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. நீ உங்க ஆச்சி வீட்டுக்கு போ, இல்ல உங்க ராணி அக்கா வீட்டுக்கு போ, எங்கன்னா போ. தயவு செஞ்சு கிளம்பி போ, போ வெளியே.
எனக்கு அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் செஞ்சது தப்புதியா, என்னைய மன்னிச்சிடுங்க. மறுபடியும் நான் என்னைக்கு இந்த மாதிரி செய்ய மாட்டேன், மன்னிச்சிடுங்க.
ஏன்டா அந்த பொண்ணுதான் மன்னிப்பு கேக்குதுல, விட்டுடாண்டா. எப்பா தயவு செஞ்சு போதும், நிப்பாட்டுங்க. உங்க மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு அவன் இந்த நிலைமையில விட்டுருக்கான். இந்த பாருங்க, நீ பாக்குற உங்களுக்கெல்லாம் இது சாதாரண பிரச்சனையா இருக்கலாம், ஆனா எனக்கு மட்டும் தான் தெரியும். ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கண்ணு மூக்கு காது வச்சுக்கிட்டு எப்படி எல்லாம் பேசுறாங்க. இவ கண்ட மணிமே ஊரை சுத்திட்டு வருவா. அவ அவங்க என்னைய பார்த்து என்னென்ன கேள்வி கேட்கறாங்க தெரியுமா? எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இனிமேட்டு அவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, வெளியே போகட்டும், எங்கடா போய் ஊரை சுத்தட்டும், அவளுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கட்டும். நான் எதுக்கு வேண்டாம்னு சொல்ல போறேன்?
ஊருக்கு போனவ புருஷங்காரன் என்ன ஆனா மாமனார் என்ன ஆனாரு, அவங்க வயசானவங்களாச்சும் சாப்பிட்டாங்களா செஞ்சாங்களான்னு ஒரு வார்த்தையாவது போன பட்டு கேட்டிருப்பாளா? இவளுக்கு ஒரு அக்கறையும் கிடையாது.
இல்லைங்க, போனில் சிக்னல் இல்லை.
போதும் போ இங்க இருந்து. சும்மா பொய் வல பொய்ய சொல்லிக்கிட்டு. இந்தா பாரு, நீ பொய் சொல்லு நெய்ய சொல்லி எதுனா பண்ணு, எங்கன்னா போய் பண்ணு, கண்ணு முன்னாடி நிக்காது, கிளம்பிட்டேன். ஒரு தர சொன்னாலும் பொய்யிட்டா, பலமுறை சொன்னாலும் பொய்யிட்டா. இன்னைக்கு வர பழக்கம் தான் என்னைக்கு வரும். நீ இப்படியே சொல்லாம கொள்ளாம ஊரை சுத்துவியா? சொல்லு பாப்போம். உனக்கு புருஷன்காரன் ஒருத்தன் இருக்கான், அவனை என்னைக்காச்சும் மதிச்சிருக்கியா? சொல்லுடி பாப்போம். நான் உனக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்து தானே இருக்கேன். உனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செஞ்சுட்டு தானே இருக்கேன். நீ என்ன செஞ்சாலும் உனக்கு ஆதரவும் உன் பக்க பலமா நான் இருக்கேன் தானே. சொல்லுடி.
இருக்கீங்க.
அப்புறம் அப்போயும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ பாடக்கு கிளம்பி அங்கேயும் இங்கேயும் ஊரை சுத்திட்டு கிடக்கியே, இது உனக்கு தெப்புன்னு தெரியலையா? சொல்லு பாப்போம்.
தப்புதாங்க. இனிமேட்டு நான் இந்த மாதிரி என்னைக்குமே நான் போக மாட்டேன். உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம நான் எங்கேயும் போக மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன். இந்த ஒரு தர என்னைய மன்னிச்சிடுங்க. கொஞ்சம் மனசு சரியில்லாம இருந்துச்சு, அதனால தான் அங்கிட்டு போனா கொஞ்சம் நிம்மதியா இருக்குமேன்னு நினைச்சேன்.
மனசு செல்லுன்னா கோவிலுக்கு போ, குளத்துக்கு போ, அவ்வளவு ஏன் உங்க ஆட்சி கூட போய் இரு. யார் வேண்டான்னு சொன்னா? அதுக்குன்னு அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்குன்னு கிளம்பி போவியா என்ன? அக்கா அக்கான்னு நீ ரொம்ப அதிகமா தான் பண்ணிட்டு இருக்க. அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போற அளவுக்கு உனக்கு அவ்வளவு தைரியமா? கண்ட மேனிக்கு போய் ஊரை சுத்திட்டு வர. ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு இப்படிதான் ஊரை சுத்துவாங்களா? கட்டண புருஷன் நான் இருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்து நீ போனியா? சொல்லு பாப்பா. அப்ப எனக்கு என்னதான் மரியாதை சொல்லுடி.
தப்புதாங்க, நான் தப்புதான். உங்ககிட்ட சொல்லாம போனது தப்புதான், என்னைய மன்னிச்சிடுங்க. என் கழுத்துல நாலு அப்பு கூட அடிச்சுடுங்க. நான் செஞ்ச தப்புக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா தயவு செஞ்சு என்னை வெறுத்து ஒதுக்கிறாதீங்க, வெளியே போன துரத்திடாதீங்க, ப்ளீஸுங்க.
நம்பி விடாதே தம்பி, கண்ணீரை பார்த்து நீயும் நம்பி போனா கடைசியில ஏமாந்து போவியடா தம்பி தம்பி.
இந்த கிழவி வேற சந்தர்ப்பம் பார்த்து மவனை உசு பேத்தி விடுதே, மானம் கட்டி கிழவி. எனக்கு உங்க காலில் கூட விழுறு, நான் செஞ்ச தப்புதே, நீ இந்த ஒரு முறை மன்னிச்சு விட்டுருக்கேன். இனிமேட்டு சத்தியமா உங்களுக்கு தெரியாம நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேங்க.
ஏண்டா அந்த புள்ளத்தை மன்னிச்சிடுன்னு சொல்லுதுல, மன்னிச்சு விட்டுடா. இல்லப்பா, இவளை இப்படியே விட்டா தப்புதியா. இது ஒன்னா அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு என்கிட்ட சொல்லாம இந்த விஷயத்தை இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்கா. இன்னும் சொல்லிக்காம கொல்லிக்காம இன்னும் எவ்வளவு விஷயத்த பண்ணுவா. இன்னைக்கு பண்ற தப்பு தான் என்னைக்கும் வரும். அதனால இவளுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுத்துதான் ஆகணும். இந்தா பாரு, போ, போய் வெயில்ல வெளிய வெயில்ல முட்டி போட்டு நில்லு. நான் சொல்ற வரைக்கும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது. வெயில்ல முட்டி போட்டு நில்லு.
ஆஹா, அடிக்கிற வெயில்ல வெளியே போனாலே ஆப்பாயில ஆம்பளைட்டுன்னு ஆயிப்படுறோம். இவ ஆளையும் முட்டி போட சொல்றானே, அப்பனா கருகி கறி கட்டி ஆயிடுவா. <laughs> எரிக்கிற செலவு மிச்சம்.
ஏண்டா வெயில் நூறு டிகிரி தாண்டி போச்சுடா, அந்த புள்ளைய போய் வெயில நிக்க சொல்ற?
முட்டையை உடைச்சு ஊத்துனாலே ஆப்பாயில ஆகி போயுதுன்னு அங்கங்க டிவி நியூஸ்ல எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த வெயில்ல அந்த புள்ளைய ரொம்ப நேரம் முட்டி போட வச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்? அப்பதான் பையவளுக்கு மறுபடியும் தப்பு பண்ணணும்னு என்ன வராது. நான் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லுவோம், நெருப்பு நான் சுடும் கையை வைக்காதுன்னு. அது கேக்குமா? கையை வச்சு சுட்டதுக்கு அப்புறம் தான் அதில் மறுபடியும் கையை வைக்க கூடாதுன்னு தோணும். அதே மாதிரிதான் இவ இன்னைக்கு பண்ண தப்புக்கு மறுபடியும் என்கிட்ட சொல்லாம கொல்லாம மறைக்காம என்னைக்கும் உண்மையா இருக்கணும்னு அவளுக்கு தோணும். அதனாலதான் இப்படி ஒரு தண்டனை. இங்க பாரு, நீ இந்த வீட்டுல இருக்கணும், மறுபடியும் என் பொண்டாட்டி என் கூட சேர்ந்து வாழணும்னா நானா சொல்ற வரைக்கும் நீ இந்த வீட்டு உள்ள அடி எடுத்து வைக்க கூடாது. போய் வெயில்ல முட்டி போட்டு நில்லு, போ. எந்திரிச்சு வந்தேன்னா அப்புறம் உடையும் பல்லு போட்டி வெளிய.
போறேங்க போறேன். இதுதான் நீங்க எனக்கு கொடுக்குற தண்டனையா? சரி, நீங்க கொடுக்குற தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். என் உசுருக்கோ எனக்கோ எந்த ஆபத்து வந்தாலும் பரவாயில்லை, நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிறேன். போதுமா? முட்டி போடுறேன். நீங்க சொல்ற மாதிரியே நீங்க கூப்பிடுற வரைக்கும் நான் உள்ள வரமாட்டேன். போதுமா?
எம்மாடி நில்லுமா சின்ன பொண்ணு. ஏண்டா அந்த புள்ளதான் நீ குடுக்குற தண்டனையை ஏத்துக்கிறேன்னு சொல்லிச்சுல, இப்ப அது பெரிய மனசு படி மன்னிச்சு விட்டுடுறா. அப்பா தயவு செஞ்சு அமைதியா இருங்க, போய் அனுபவிக்கிட்டோம். அப்புறம் என் புருஷனோட அருமை என்னன்னு தெரியும். தயவு செஞ்சு இதை தலையிடாதீங்க.
ஒட்டடை குச்சி மெழுகு வத்தி இன்னைக்கு வெயில்ல ஒழுகி போக போகுது. இந்த கண்கொள்ளாத காட்சியை நானும் பார்க்கணுமா? இந்த வார இரு, கால் மேல காலை போட்டுக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஜூஸை குடிச்சுக்கிட்டு இவ அனுபவிக்கிற நரக வேதனையை பார்த்து ரசிக்க போறேன். இருட்டி இந்த வரேன்.